வேலை அமைப்புகள் நன்றாக உள்ளது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு நடந்துடும். அதனால் அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளிவரத்துக்கான அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்படும். ஐயா, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளவு எல்லாத்துலேயும் மைனஸில் போனவங்க அனைவருக்கும் திருப்பி மீட்டெடுப்பார் அந்த ராகு பகவான் இடம்பெயரக்கூடிய காலம். முக்கியமாக தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமை எல்லாம் விலக போகுதுங்க. அயராத உழைப்பு உழைக்கின்ற காலமாக தனுசு ராசிக்கு வருகின்ற விசுவாவசு ஆண்டு இருக்க போது தமிழ் புத்தாண்டு. இந்த சொத்திரை தொடங்கி பங்குனி வரைக்கும் எது எது கொடுக்குதோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை சனி பகவான் கொடுத்துருக்காரு. அதனால தான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு அதை விரிவாக்கமாக எடுத்து எல்லாருமே சனி பகவானை கண்டு அஞ்சத்துக்கான காலமும் அதுவே. ராகு கேதுக்கள் கூட சில நேரத்தில் டைவர்ட் ஆகி கம்னு கூட போயிடும். ஆனால் இவருடைய பகவானுடைய பார்வை நம்மளை எவ்வளோ தூரம் செய்யணுமோ அவ்வளோ தூரம் செஞ்சிருவார். அதனால் நீதி நேர்மையோடு இருங்க, இல்லாதவருக்கு உதவி செய்யுங்க. இந்த நேரத்தில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலம், எல்லாமே செல்வங்கள் சேரத்துக்கான அமைப்பு. அதான் சொன்னேன், என்னென்ன இழந்துட்டீங்களோ அது எல்லாத்தையும் இந்த ஓராண்டுக்குள் மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறும். நாலாம் இடத்துல சனி, ராகு, புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஐந்தாம் இடத்துல சூரிய பகவானுடைய உச்சம் பெற்று காணப்படுவது, ஆறாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுறார். எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான், அவரும் மகர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் என்னென்னா இருந்து தனுசு ராசிக்கு ரொம்ப நாள் தும்பல் வந்தா அவையெல்லாம் விலகிறதுக்கான அமைப்பு உருவாகிடுச்சு இந்த ஆண்டு. ஒரு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. உங்கள் வாழ்க்கை தரத்தில் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை என்னென்ன பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அனைத்தும் தனுசு ராசிக்காரங்க வெளியே வந்துடுவாங்க எயிட்டி பர்சன்ட். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா ஆண்டு பலாபலனை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலாபலனை காண இருக்க போகிறோம். விசுவாசு என்று சொல்லக்கூடிய ஆண்டை தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது சித்திரை முதல் தேதி அப்படின்ற மாதிரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில தேதியிலையும் பிறப்பு, அதாவது நாள் கிழமை என்று சொன்னால் அது திங்கள் கிழமையும் நம்மளுக்கு ஆண்டு பிறக்கின்றது. இந்த காலம் உகந்த காலமாக போர் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இந்த நேரத்தில் இந்த ஆண்டுகளில் போர் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகரித்து காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் சார். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரச்சனையான இருக்கக்கூடிய கிரகங்கள், இடம் என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆற்று படுக்கை, கடல் அதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அதாவது போ இந்த சுனாமி சார்ந்த விஷயங்களோ அல்லது நீர்நிலைகள் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு, வீடு அது பக்கத்தில் வீடு கட்டியிருந்தால் அதனுடைய தண்ணீர் மூலியமாக அடித்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. நீர் சார்ந்த விஷயங்களும் அதிகப்படும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல குரு பகவானும், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவானும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றும் வக்கர நிவர்த்தி அடைந்தோ, அதே போல் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் சந்திர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் அன்றைய தினம் பிறக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த நான்கு கிரகங்களின் அமைப்பு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமர்ந்திருப்பதால் நீர் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. அதாவது தண்ணீராலும் நம்மளுக்கு தொற்றுக்கள் வருகின்ற பாக்கியம் பெறும். இதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது, இந்த பலாபலனை எவ்வாறு கொடுக்க போகிறான் இறைவன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம் ஐயா. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, எல்லாரும் ஒன்று தான். அவங்க கொடுக்கறத இறைவன் கொடுக்கறத நவ கிரகங்கள் செயல்படுத்துது. அதன் மூலிமா மனிதனுக்கு பிரதிபலித்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பாலும் நாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய காலம், கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகவும் காணப்படுது ஐயா. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக இருப்பதை இந்த விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த விசு வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை பிறக்குது. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்க்கை தரம் நம்மளுக்கு மாறுமா? வாழ்க்கை தரத்தை ஏற்றம் தருவாரா? இந்த ஆண்டுலையாவது நம்ம பெரிய முயற்சியோ பெரிய சங்கடமான விஷயத்திலிருந்து வெளியே வருமா? கண்டிப்பாக உண்டு ஐயா. என்னென்ன வேணுமோ கிடைக்கும் ஐயா. நான் அதுன்னு சொல்லிடுறேன் ஒரே வார்த்தை. தவறான விஷயத்தை மட்டும் முன்னெடுக்காமல் இருங்க. அது ஒரே வார்த்தை சொல்லப்படும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பதியுது, நம்மளுக்கு தசாபுத்தி நல்லாகுது, இதெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை நம்ம மேலே விழுதோ அப்போல்லாம் நம்ம கட்டுக்குள்ளே இருந்தோம்னா நியாயம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அடிப்படை கண்டிப்பாக இருக்கணும் சார். இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று வழி வர முடியும். தவறான விஷயத்தை எந்த காரணம் கொண்டு முன்னெடுக்காதீங்க. கடன் கடன் சார்ந்த விஷயங்களோ, வீடு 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 சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்துலேருந்து நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் தனுசு ராசிக்கு வரப்போகுது. முதன்மை ராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பை தலைமை பொறுப்பாளராக இருந்து பதவிகளை ஏற்று நடத்தக்கூடிய தன்மை எல்லாத்தையும் உங்களுக்கே தராங்க. போங்க. மெயினான விஷயம் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ஆரம்பத்திலே நம்மளுக்கு ராகு, சனி, சுக்கிரன், புதன் ஏழாம் அதிபதி நீச்சகதி பெற்று கணவன் கணவன் சார்ந்த விஷயத்தில் சற்று உடல்நிலையிலே அக்கறை எடுத்துங்க. வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. தனுசு ராசிக்கார் மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கணவனாக இரு மனைவியாக இருந்தால் கணவன் உடல் உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கணும். வேலை அமைப்புகள் நன்றாக உள்ளது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு நடந்துடும். அதனால் அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளிவரத்துக்கான அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்படும் ஐயா. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளவு எல்லாத்துலேயும் மைனஸில் போனவங்க அனைவருக்கும் திருப்பி மீட்டெடுப்பார் அந்த ராகு பகவான் இடம்பெயரக்கூடிய காலம். முக்கியமாக தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமை எல்லாம் விலக போகுதுங்க.
அயராத உழைப்பு உழைக்கின்ற காலமாக தனுசு ராசிக்கு வருகின்ற விசுவாவசு ஆண்டு இருக்க போது தமிழ் புத்தாண்டு. இந்த சொத்திரை தொடங்கி பங்குனி வரைக்கும் இறைவன் இந்த சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி என்று சொல்கிறோம் இல்லை, அவர் ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலமாகும். வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வேற்றி, உபஜயஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, வெற்றி ஸ்தானத்தில் உட்கார போகிறார் அவர். இந்த பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்களே தலைமை பொறுப்பாளராக இருந்து நடத்துவீங்க. நிறைய பேருக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுருப்பாங்க, அது வேறு விஷயம். குழந்தைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலே நிறைய சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் விட்டுட்டு வெளியே போயிட்டுருக்கும். நிறைய பேர் நம் குழந்தைகளை கூட தவற வச்சிருக்கூடிய நில காலமெல்லாம் தாண்டிடுச்சு. அதெல்லாம் நிறைய அந்த தவறான விஷயங்கள் இனிமேல் முன்னெடுக்காது. ஒரே வார்த்தை சொல்லப்படும், அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் நன்மையை தரும் சுவாமி. நான் இப்போ கூட சொல்கிறேன், நாம் நன்மை செய்தால் சனி பகவான் நம்மளுக்கு நூற்றுக்கு நூறு பாகம், வேறு யாரும் எந்த கிரகமும் கொடுத்தல சுவாமி. நாம் நேர்மையாக இருவோம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய தர்ம காரியங்களை செய்து வந்தால் சனி பகவான் ஒரு படி கூட உங்களுக்கு உயர்த்தி கீழ்மட்டத்துக்கு தள்ள மாட்டார், உயர்த்தி தான் காட்டுவார். இந்த பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பத்தாம் பார்வையால் நம்மளை பார்க்கறதால இழந்ததை மீட்டெடுக்கலாம். ஒரே வார்த்தை சொல்ல, என்னென்ன இழந்துட்டீங்களோ அதுலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான காலம் என்று கூட சொல்லும். ஐயா, குருவோட பார்வை ரெண்டாவது பட்சம் தான், சனி பகவானுடைய பார்வை தான் முதன்மை தரும். எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. எது எது கொடுக்குதோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு அதை விரிவாக்கமாக எடுத்து எல்லாருமே சனி பகவானை கண்டு அஞ்சத்துக்கான காலமும் அதுவே. ராகு கேதுக்கள் கூட சில நேரத்தில் டைவர்ட் ஆகி கம்னு கூட போயிடும். ஆனால் இவருடைய பகவானுடைய பார்வை நம்மளை எவ்வளோ தூரம் செய்யணுமோ அவ்வளோ தூரம் செஞ்சிருவார். அதனால் நீதி நேர்மையோடு இருங்க, இல்லாதவருக்கு உதவி செய்யுங்க. இந்த நேரத்தில் பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலம், எல்லாமே செல்வங்கள் சேரத்துக்கான அமைப்பு. அதான் சொன்னேன், என்னென்ன இழந்துட்டீங்களோ அது எல்லாத்தையும் இந்த ஓராண்டுக்குள் மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறும். பகவானுடைய பார்வை நம்ம மேலே விழுத்தாலே தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தையும் நீங்கள் பறக்க போகிறீங்க. பகவான் நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது கிடைக்க போதுங்க. அந்த இறைவன் முருகப்பெருமானை வணங்கிங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி எப்பவுமே இருவர் கோலம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஆலயத்துக்கு செல்லுங்கள். தனியாக இருந்தாலும் போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சிங்க. சொல்லுவாங்க, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. நம்மளுக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் எல்லாமே இறைவன் முருகப்பெருமானை வெடித்து ஓம் சரவணபவ சொல்லுங்க. இந்த ஆண்டு முருகப்பெருமானுடைய ஆண்டாக அமையப்போகுது. பகவான் நம்மளுக்கு படியேறதுக்கான காலம். காரணம், நாலாம் இடத்துல சனி, ராகு, புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஐந்தாம் இடத்துல சூரிய பகவானுடைய உச்சம் பெற்று காணப்படுவது, ஆறாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுறார், எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அவரும் மகர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் என்னென்னா இருந்து தனுசு ராசிக்கு ரொம்ப நாள் தும்பல் வந்தா அவையெல்லாம் விலகிறதுக்கான அமைப்பு உருவாகிடுச்சு இந்த ஆண்டு.
ஒரு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. உங்கள் வாழ்க்கை தரத்தில் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை என்னென்ன பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அனைத்தும் தனுசு ராசிக்காரங்க வெளியே வந்துடுவாங்க. எயிட்டி பர்சன்ட் கடன் கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், தொழிலில் ஏற்பட்ட முடக்குத்தன்மை, வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம குடும்பத்திலே ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம்ஸ், சொந்த வீட்டை விட்டு வெளியேறது, இந்த மாதிரி வீடு சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, வீடை கட்டிட்டையா எல்லாத்தையும் கட்டிட்டு நிற்குதுன்னு தெரியல, இவையெல்லாம் மாற்றி அமைக்க போகிறார். நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள், தாய் தந்தையர் என்று சொல்கிற மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் அனைத்துமே இந்த நேரத்தில் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. சில காலத்தை நாம் இயக்கணும், அதோடு நம்ம இயக்கலை, அது வேறு விஷயம். நாம் வேலைக்கு போகிறோம், நாம் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற பேச்சு கொஞ்ச நாள் இருந்திருக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, நேரங்காலம் பார்த்து சொல்லுவாங்க, ராகு காலம் வந்துடுச்சு, யமகண்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நம்ம போகலாமா வாழாமான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. வெளியே போகிறதுக்கு யோசனை பண்ணுற நிலைமை இருக்கும். ரத்தம் சூடாக இருக்கும் பொழுதே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் தனுசு ராசிக்கு இது ஏற்புடைய காலமாக அமையும். அரசாங்க அரசாங்க தரப்போ இந்த முக்கியமாக இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. பத்திரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. இது வரைக்கும் எல்லாமே நிலுவையில் கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்கு ஜாமீன் போட்டது, கடனுக்காக ஜாமீன் போட்டது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற ஆண்டாக இந்த விசுவாச ஆண்டு இருக்கும். விசுவாவச ஆண்டு உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பயப்பட தேவையில்லை, எழுதி கூட வச்சுங்க. இதுக்கப்புறம் தேடினா கூட இந்த மாதிரி பாக்கியம் எல்லாம் திருப்பி கேட்டால் கூட இன்னொன்று எத்தனை எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது கிரகங்கள் இந்த மாதிரி இடத்துல உட்காரத்துக்கு. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடு, வண்டி, வாகனம், திருமணம், குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும், வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாகவும், காதல் திருமணங்கள் கைகூடும். முக்கியமாக காதல் திருமணங்கள் டக்கு டக்குன்னு கூடுறதுக்கான அமைப்பு. இருவேறு கொள்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ரெண்டு பிஸ்னஸ், மூணு ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கேன், மூணு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நாலு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே இன்னும் பெரிய உயர்வினை தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரப்போது ஐயா. ஒரு ஜிஎஸ்டி பார்த்துட்டு இன்னொரு ஜிஎஸ்டி, நாலு ஜிஎஸ்டி, அஞ்சு ஜிஎஸ்டி நான் இனிமேல் யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். எடுத்து வைங்க. உங்களுடைய நேதி நேர்மையோடு நீங்கள் செயல்படுங்க. எல்லாமே உயர்வினை தரும். ஜாக்பாட் காலம் என்று கூட எடுத்துக்க நான் ஒரே சொல்லணும். இந்த காலம் இது போல் இனிமேல் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காதையா. வாய்ப்பினை நல்குது இறைவனுக்கு நம்ம தான் நன்றி சொல்லணும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அதெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க சுவாமி. இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்கள் மாதிரி தூரம் வந்துடுவீங்க. நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஏழாம் இடத்துல சுத்தம் பண்ணுவதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏழாம் இடமும் புனிதம் படுகின்றது, அதனால் ரொம்ப நன்மை தரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், அவருக்கு உடலில் சின்ன சின்ன உபாதைகளை கொடுத்தாலோ அல்லது மனைவி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனை, மனசில் ஏற்பட்டு வந்த தீய குணங்கள் எல்லாமே மாறிடும். தவறான பழக்கங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாம் இப்போ கலைந்து செல்லக்கூடிய காலம். நீதி நேர்மையோடு நாம் வாழுகின்ற காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். பயப்படாதீங்க, நல்ல முன்னேற்றத்தை காணலாம்.
வீடு, வண்டி, வாகனமாகட்டும் எதுனா இருக்கட்டுங்க. ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்ருக்கேன் ஐயா, லா லா படிச்சுட்டா இதுவும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தருகின்ற ஆண்டாக இந்த விசு வாவசு ஆண்டு தனுசு ராசிக்கு முன்னேற்ற பாதை எடுத்து செல்லும். நம்ம குழந்தைங்களுக்கு, செல்வங்களுக்கு நமக்கு திருமணம் பண்ணி பார்க்குறது, அவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றத்தை காணுது. உயர்ந்த படிப்பு நம்ம படிக்கணும்னு நினைச்சா இதெல்லாம் இதில் இந்த ஆண்டு எல்லாமே ஒரு நிறைவு பெற்று வெளிநாடு போனோம், நான் வெளியூரில் போய் ஒர்க் பண்ண போகிறேன், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டா? கண்டிப்பாக இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், எல்லா மாற்றத்தையும் கொடுப்பார் ஐயா. அது கூட அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய மேல்மட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு தான், கீழ்மட்டத்துக்கு செல்றதுக்கு இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய அடுத்த பிஸ்னஸ் பண்ண போனால் பெரிய லெவலில் வரத்துக்கான காலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த வங்கி சார்ந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ரெண்டாம் அதிபதி அல்லவா சனி பகவான், ஒரு நாலாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அதான் லா என்று சொல்கிறோமில்ல, கருப்பு கொண்டு போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் யாரானா இருக்கட்டும், வாக்குஸ்தானத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்பு இந்த ஆண்டு. தவறான ஒரு வார்த்தை கூட இந்த நேரத்தில் நாம் யூபேக்கு கூடாது, உபயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறக்கூடாது. அடுத்த ஒரு தின்றது தவறான சொல்களை சொல்லாமல் இருக்கிறது இந்த நேரத்தில் பயன்படுத்தணும். ரெண்டுக்கு ரெண்டு என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் அமர்வதால் யோகத்தை பெறுகின்ற ஆண்டாகும். அர்த்தாசிரம சனி என்று சொன்னாலும் நன்மையும் தரும். அதை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஐம்பது பாகம், நூற்றுக்கு நூறு பாகத்தில் ஐம்பது பாகம் நீங்கள் கேட்காமலே நிறைய விஷயங்கள் நல்லதை கொடுப்பார். தவறாக செய்திருந்தால் அதுக்கு தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். தவறு செஞ்சால் தண்டனையும் உண்டு, அதையும் தெரிஞ்சுக்கணும் ஐயா. தப்பு நாம் எதனா பண்ணிட்டோம்னா, ஏன்னா இந்த நேரத்தில் செல்வங்கள் சேர்க்கறதுக்கான காலம் வருது. நாம் தவறான விஷயத்திலையோ தவறான பாதையிலையோ நாம் செல்லாமல் இருப்பது இந்த கவனத்தை எடுத்துக்க. இந்த வீடியோ பார்த்தாவே நாம் தெரிஞ்சுக்கோம். ஒரு மூணு மாதம் ஆகும் போதே தெரியும் சில விஷயங்கள் நம் கண்கூடாக தெரியும். ஓஹோ, நிறைய மாற்றங்கள் தெரியும், இந்த ஜோசிகார் சாமியார் சொன்னது உண்மைதான் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற ஆண்டாக இந்த விசு வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. திருப்பி அந்த தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் ராகு பகவானால் ஏற்படும். ஒரு ஒன்பதாம் மாதம் ஒரு ஜாக்பாட் காலத்தை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். செப்டம்பருக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் நம்மளுக்கு படியளப்பார். நம்ம வீட்டில் செல்வங்களுக்கு, குழந்தைகளுக்கோ திருமணம் பண்ணலோ இல்லை நாம் திருமணம் பண்ணிக்கலோ எல்லாமே உங்களுக்கு ஒரு அபிவிருத்தியோ யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். நீண்ட காலமாக இருந்த அந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா அந்த நோய் வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்குன்னா இந்த நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வரத்துக்கான காலம். இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். நீர் சார்ந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கணும். நீரில் சொல்லக்கூடிய நோய்கள் ஏற்படுத்தும். உடற்பயிற்சி தேவை இந்த நேரத்தில், உடற்பயிற்சி தேவை, தேக பயிற்சி, யோகா என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் எடுத்துக்கணும். இறை நாட்டம், பிரபஞ்சத்தை கூட நாம் பேச கற்றுக்கணும். மெயினான விஷயம் மணி நாலு டு அஞ்சு, அந்த அஞ்சு டு ஆறுக்குள்ளே நாம் எழுந்து உட்கார்ந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு நம்ம குலதெய்வமோ நம்ம தெய்வங்களோ எஸ்ஸ தெய்வங்களோ நாம் நினச்சி இறைவனுடைய நாமத்தை, முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி வாருங்கள். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஓம் சரவண போய் எழுதுங்க. இந்த சனியை அர்த்தாசிரம சனின்னு அவரே யோகத்தையாக மாற்றி கொடுத்துருவார், தங்கம் போல் ஆக்கிடுவார்.
ஜிபிஆர் டிஎம்கே கம்பிலாம் தங்கமாக மாறிவிடும். டிஎம்டி கண்டி எந்த கம்பியான இருக்கட்டும், டாடா கம்பியாக கூட நம்மளுக்கு இரும்பால் அடிக்கிட்டு வந்தால் அது தங்கமாக மாறி நம்மளுக்கு அதுவே கம்பி என்று சொல்லக்கூடிய அமைப்பெலாம் மாறி தங்க கம்பி போல் ஜொலித்து வாழ்வில் நாம் வெற்றி பெறுவோம். நல்ல ஒரு முன்னேற்ற பாதை. ஏன்னா இரும்பு குரு பகவானுடைய பார்வை, சனி என்று சொன்னால் அந்த இரும்பு சார்ந்த விஷயங்களை, குரு என்று சொன்னால் தங்கத்தை சேர்க்கும். அதனால் அது எல்லாம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பெரிய உயர்வினை தருகின்ற ஆண்டாக, ஒரு தனுசு ராசிக்கு ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக விசு வாவசு ஆண்டு இருக்க போகுது. சாதாரண இரும்பு கடை பிஸ்னஸ் பண்ணவங்க கூட இனிமேல் பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்பு. பெட்ரோலிய நிறுவனத்திலேருந்து எல்லாத்துலேயும் பிஸ்னஸில் நீங்கள் எடுத்து செய்யுங்க. வெளிநாடு வெளியூர் எல்லா பயணமும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.